அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புதுக்கவிதையின் தோற்றம் வளர்ச்சியும்ல ரெண்டாவது கட்டுரை தான் பார்க்க போறோம். முதல் கட்டுரையில நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, புதுக்கவிதையினுடைய தோற்றத்திற்கு, தமிழ்ல புதுக்கவிதையினுடைய தோற்றத்திற்கு யார் காரணம், யாரு? பாரதியார். பாரதியாருக்கு யாரெல்லாம் இன்ஸ்பிரேஷனா இருந்தாங்க, யாரெல்லாம்? வால்ட் விட்மனும் தாகூரும். இவங்க கிட்ட இருந்து தான் பாரதியார் என்ன செஞ்சாங்க, புதுக்கவிதையினுடைய தாக்கத்தை பெற்று தமிழ்ல அதை வந்து அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போன கட்டுரையில நம்ம பார்த்தோம் இல்லையா. இந்த கட்டுரையில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாரதிக்கு அப்புறம் யார் வந்து இந்த புதுக்கவிதை முயற்சிகளை தொடர்ந்து பண்ணாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். அதுல குறிப்பா இரண்டு பேர் பார்க்க போறோம். ஒருத்தவங்க வந்து நா பிச்சமூர்த்தி, இன்னொருத்தவங்க வந்து கூப்பாரா. நான் பிச்சமூர்த்தி எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு அந்த காலகட்டத்துல தான் வந்து எழுத வாராங்க. இவங்களுடைய முதல் கவிதை எது அப்படின்னு கேட்டா நமக்கு கொஞ்சம் குழப்பம் தான். ஏன் அப்படின்னா, ஒரு கவிஞன் அப்படி எழுதும்போது அவன் ஆரம்பத்திலே வந்து சின்ன சின்ன தாள்களில் சின்ன சின்னதாக எழுதி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இவங்களுடைய முதல் கவிதை எது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே கிடைக்கல. ஆனால் பத்திரிகைன்னு வந்துட்டுனா இவங்களுடைய முதல் கவிதை மணிக்கொடியில பிரசுரமான காதல் அப்படிங்கிற கவிதை தான். சரியா? முதல் கவிதை காதல் காதல் அப்படிங்கிற கவிதை மணிக்கொடியில பிரசுரமாயிருக்கு. நா பிச்சமூர்த்தியுடைய கவிதை. கண்டிப்பா இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும், முக்கியமான வினா. அடுத்தது அதை தொடர்ந்து ஒளியின் அழைப்பு, கிளி குஞ்சு, பிரார்த்தனை, தீக்குழி, இதெல்லாம் இவங்களுடைய கவிதை தான். தொடர்ந்து மணிக்கொடியில வெளிவந்துட்டே இருக்கு. என்னெல்லாம்? ஒளியின் அழைப்பு, கிளி குஞ்சு, பிரார்த்தனை, தீக்குழி. அதுக்கப்புறம் இவங்களுடைய கவிதை வந்து நிறைய தொகுப்புல வந்து இடம்பெற்றிருக்கு. புதுமை பித்தன் தயாரித்த தொகுப்புல எல்லாம் நிறைய இவங்களுடைய கவிதை வந்து இடம்பெற்றிருக்கு. எழுத்து பிரசுரம் தயாரித்த புதுக்குரல்கள் அப்படிங்கிற தொகுப்புலையுமே வந்து இவருடைய கவிதைகள்லாம் வெளிவந்திருக்கு. இங்க வந்து என்ன கவிதை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கிளிக்கூண்டு அப்படிங்கிற கவிதை வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க எக்ஸாம்பிளுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல வெளிவந்தது. இந்த கவிதை எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. இருளின் மடல்கள் குவிந்தன, வானத்து ஜவ்வந்திகள் மின்னின, காவிரி நாணல்கள் காற்றில் மயங்கின, மேற்கே சுடலையின் ஓயாத மூச்சு, காலன் செய் ஹோமத்தில் உடல் நெய்யாகும் காட்சி, கிழக்கே பெண்களின் மட்டற்ற பேச்சு, கட்டற்ற சிரிப்பு, காவிரி மணலில் குழந்தைகள் கும்மாளம். இப்படிதான் அந்த கிளிக்குண்டு அப்படிங்கிற கவிதை வந்து தொடங்கி வருது. அடுத்தது வந்து ஆஹ் இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாரதியாருக்கு எப்படி வந்து வால்ட் விட்மன் இன்ஸ்பிரேஷனா இருந்தாங்களோ அதே மாதிரி நா பிச்சமூர்த்தியும் வந்து வால்ட் விட்மனை தொட்டு தான் வந்து இந்த புது கவிதைக்குள்ள நுழையிறாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்களுக்கு வந்து பாரதியாருடைய கவிதைகள் ஒரு உற்சாகத்தை கொடுக்குது வசன கவிதையில. தானும் அந்த மாதிரி எழுதணும் அப்படிங்கிற ஒரு உந்துதலை பெற்று தான் எழுத வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, இவர் வித்தியாசமா என்ன ஒரு விஷயத்தை கையாளுறாரு அப்படின்னா, இந்த வசன கவிதையே, அதாவது யாப்பு, எந்த யாப்புமே இல்லாத ஒரு கவிதையே அவர் என்ன சொல்றாரு செய்யறாரு அப்படின்னா, மரபு கவிதை மாதிரி சொற்களை அடுக்கி வந்து சொல்கிற மாதிரி வந்து புதுசாக ஒரு முயற்சி பண்ணுறாங்க. அது என்னன்னா வசன கவிதை தான், ஆனால் அதில் மரபு கவிதையோட சாயலை காட்டுறாரு. அந்த கவிதையை பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் மணிக்கொடியில் வந்து அக்கா குருவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசன கவிதை வந்திருக்கு. அது வந்து மரபு கவிதை மாதிரியே இருக்கும், ஆனால் அது வசன கவிதை தான், எந்த யாப்பும் அதில் இருக்காது. அதை வாசிக்கிறேன் கேளுங்க. சித்திரை சூரியன் செஞ்சூளம் பாய்ச்சலால் ஆற்று மணல் வெள்ளம் அனலாக காய்ந்தது. பத்தரை மாற்று சொர்ணப்பொடி போல் ரவி ஈற்ற மணல் காடு அங்கங்கு மின்னிற்று. செழிப்புற்ற தோட்டமும் பாவீனும் ஏற்றமும் பேணாது பொங்கிய கவிஞன் கனவை போல் எழில் மண்டி தூங்கும் விரிசடை மரங்களும் நாணாத பச்சை கை நீண்டு பரவல் போல வான பகை பல சித்திர மூங்கிலும் மொக்கின் வரிசையும் மலர்களின் சூழ்ச்சியும் கானமே உயிர் மூச்சாய்க் கொள்ளும் பறவையும் கொக்கின் வர்ணம் கொள் கரையோர நாணலும். இப்படி அந்த கவிதை வந்து தொடங்குது. இந்த கவிதை எப்படி முடியுதானா, அக்காவுக்கென்று ஏங்கும் ஒற்றை குயிலின் சோகத்தோடு இந்த கவிதை முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது யாருடைய கவிதை? நா. கிருஷ்ணமூர்த்தியோட கவிதை. மணிக்கொடியில வெளிவந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அடுத்தது இதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல வெளியான கவிதைகள் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. கொம்பும் கிணறும், மார்கழி பெருமை, பொற்றாமரை, இதெல்லாம் இவங்களுடைய வசன கவிதை தான். இந்த கவிதையெல்லாம் மணிக்கொடியிலும் அப்புறம் ஜெயபாரதி அப்படிங்கிற பத்திரிகையிலுமே பிரசுரமாயிருக்கு. இனி நம்ம பார்க்க போகிறது யாரு அப்படின்னா கூப்பாரா. கூப்பாராவும் இதே மாதிரி இதே காலகட்டத்தில் வசன கவிதை எழுதி புகழ் பெற்றவர் தான். இவருடைய கவிதை வந்து பள்ளி புத்தகத்திலே நமக்கு இருக்கு. நம்ம இந்த கவிதையை பார்த்துருப்போம். ஏர் புதிதா அப்படிங்கிற கவிதை. முதல் மழை விழுந்ததும் மேல் மண் பதமாகிவிட்டது, வெள்ளி முளைத்திடுது, விரைந்து போ நண்பா. காளைகளை ஓட்டி கடுகி செல் முன்பு, பொன் ஏர் தொழுது புலன் வழிபட்டு மாட்டை பூட்டி காட்டை கீறுவோம். ஏர் புதிதன்று ஏறும் நுகத்தடி கண்டது, காடு புதிதன்று கரையும் பிடித்ததுதான். கை புதிதா கார் புதிதா இல்லை, நாள்தான் புதிது, நட்சத்திரம் புதிது, ஊக்கம் புதிது, உரம் புதிது. மாட்டை தூண்டி கொழுவை அழுத்து மண் புரளும், மழை பொழியும், நிலம் சிலிர்க்கும், பிறகு நாற்றும் நிமிரும். எல்லை தெய்வம் நிலம் காக்கும், கவலை இல்லை. கிழக்கு வெளுக்குது, பொழுதேற பொன் பரவும் ஏரடியில் நல்ல வேளையில் நாட்டுவோம் கொழுவை. எப்படி ஏர் புதிதா அப்படிங்கிற ஒரு கவிதை ரொம்ப முக்கியமான கவிதை, பள்ளி புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கு. இந்த கவிதை நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது வந்து கருவளையும் கையும், பெண்ணின் பிறவி ரகசியம், விரகம், இதெல்லாம் வந்து அவங்களுடைய ரசிகர்களுக்கு களிப்பை கொடுத்த அந்த காலத்தில் பிரபலமான கூப்பாராவுடைய கவிதைகளாம், வசன கவிதைகளாம். என்னெல்லாம்? கருவளையும் கையும், பெண்ணின் பிறவி ரகசியம், விரகம், இதெல்லாம். கூப்பாரா அந்த காலகட்டத்தில் எடுத்துக்கிட்ட புதிய முயற்சி அப்படின்னா கிராமத்து காதல்களை பற்றி அவங்க வந்து பேசினது தான். அந்த முயற்சியில் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்கன்னு தான் சொல்லணும். நிறைய இந்த மாதிரியான கவிதைகள் எழுதியிருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க, ராக்கி நினப்பு அப்படிங்கிற கவிதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல மணிக்கொடியில் வெளியான கவிதை. அந்த கவிதையை பார்க்கலாம். குட்டி அவ என்ன சோக்கு என்ன சோறு தெரியுமா, தீண்டாத ஜாதி அவ கலியன் சாம்பாம் பொண்ணுடா, பட்டி குச்சி மோட்டு மேல பூத்த பரங்கி போல, ஏண்டா அங்கன போய் பிறந்தா கட்டுக்கொண்டக்காரி, மட்ட சாதி ஈன சாதி என்ன ஆறா சொன்னவன் அவனை கொண்டு அவ முன்ன நிறுத்தி வெல்ல பார்க்கணும், கெட்ட பய மொவடா அவ என்ன மயக்கு மயக்கிறா, மவராசி போல அவ மொவா ராங்கிக்காரி, ஓடைக்கரை மரத்துங்கீழே உருமத்து நேரம் மாட்டை ஓட்டி மேய விட்டு படுத்திருக்கையில வெயில காலு கீழே கொளுத்தி சுட்டு போசுக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதை அப்படியே போகுது. இதே மாதிரி இன்னொரு கவிதையும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கல்லு போனா போகட்டும் போடா எனக்கு சொக்கி இருக்கா சொக்கா அப்படின்னு சொல்லிட்டு முடிகிற இன்னொரு கவிதையும் இவருடைய கவிதை இதே மாடல்ல இருக்கான். உம் இதோட வந்து இந்த கட்டுரை வந்து நிறைவடையுது. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்த கட்டுரையை பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதிரி படிச்சுட்டு இருக்க பசங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்ன மாதிரியான எப்படியெல்லாம் நம்ம படிக்கலாம், இதை ஒருக்கா பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க படித்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே மனசில் நிற்கும். நீங்கள் ஒரு ஆசிரியராக இருந்தேன்னா உங்கள் மாணவர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய சக தோழர்களுக்கு தோழிகளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாருமே பார்த்து பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.